ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பெண் பனை எடுக்கிறது, பருதப்பனை எடுக்கிறது எப்படின்னு சொல்லித்தர போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க பெண் பனை எடுக்கிறது எப்படி அப்படின்னு. பெண் பனைக்கு பேர் பருதப்பனை நம்ம சொல்கிறது. இப்போ வந்துட்டு நம்ம இந்த இருக்குல்ல இந்த பனை நிறைய ஓலை இருக்கும். அந்த ஓலையெல்லாம் கீழே இந்த மாதிரி ஒரு கிட்டியை கட்டி அந்த ஓலையெல்லாம் காஞ்ச ஓலை ஒரு அந்த பாலை கிட்ட இருக்கிற பக்கத்து ஓலை வரைக்கும் களைச்சி விட்டுட்டு மிச்சத்தை நம்ம மேலே போயிட்டு அந்த கருக்கு இருக்குது, நமக்கு ஏற இறங்கும் போது இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பனையை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாலை இருக்குது. அந்த பாலை முதல் நாள் இடுக்கி, ரெண்டாவது நாள் இளம்பாலையாக்கி, மூணாவது நாள் பதினேழு வரைக்கும் நம்ம தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வாங்க இப்போ நம்ம அந்த பனையை முதல்ல அறுத்துட்டு உங்களுக்கு மேலே போய் பயணி பாலை எடுக்கிறது எப்படின்னு சொல்லித்தரேன்.
இந்த மாதிரி சுற்றி அந்த கிட்டியை கட்டினா தான் அதில் நின்றுக்கிட்டு பனையை அறுக்க முடியும். கிட்டியை கட்டுறாரு.
உங்களும் இருக்குமா
செங்குலை இருக்கா? ஆஹா, நிறையா இருக்கு.
கொட்டாம கூடாது போலயே.
அட கீழே இறங்கி வந்துருங்க.
மாமா எந்த ஓலையில இருக்குன்னு பாத்துருங்க. ஒரு கொட்டி விட்றாம.
மொத்தக்காரன்டா. இது நிறையா இருக்கு, ஓட்டிக்குன்னா தாங்க மாட்டானே.
ஒரு பானை தானே பார்த்துக்கோ.
என்ன
மேவோல.
மண்டையெல்லாம் இருக்கு புழுக்க மாமா.
இந்த மட்டையில தான் இருக்கோ.
அதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கீழே போயிட்டு என்ன ஆயிட்டாளா?
அதான் அஞ்சிட்டே தான் இருக்கு.
இருக்கா? கொலை இருக்கு, நீங்க வீடியோ படம் முடியப்பா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு பனை அறுத்துட்டு இப்போ பனையோட மேலே வந்தாச்சு. இந்த இருக்குது நம்ம பாலை. இதை ரொம்ப இடைஞ்சலா இருக்கிற இந்த மாதிரி கருக்கு இதெல்லாம் முதல்ல கிழிச்சு எடுத்துடணும். இல்லாட்டா இதெல்லாம் கை இதெல்லாம் அறுத்துச்சுன்னா அருவாளோட பயங்கரமாக இருக்கும். அறுத்தாலும் பழக்குன்னு ஆறாது. அதனால இதை வந்துட்டு எப்பயுமே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கருக்கு என் தலையில் ஒரு இலக்கு தட்டுது பாருங்க. இந்த இலக்கெல்லாம் இந்த மாதிரி ஒட்டுல இருந்தே வெட்டி விட்டுருங்க. கண்ணு காதில் குத்திருச்சுன்னா அது வேற நமக்கு பெரிய இது. சுற்றி இருக்கிற மட்டை எல்லா மட்டையிலையும் அந்த கருக்கை மட்டும் சுற்றி நல்லா கிழிச்சிருங்க. கருக்கை மட்டும் இல்லைங்க, லைட்டாக மேலாப்பில் மட்டை கட்டையில் அறுத்து போட்டுச்சுன்னா அது பிடிக்கிறது தாங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி இடஞ்சல்ல இருக்கிற கருக்கெல்லாம் இப்படி லைட்டாக கிழிச்சு எடுத்துருங்க. ஏன்னா கால் கையில் பட்டுருச்சுன்னா ரொம்ப அது இந்த மாதிரி இந்த மாதிரி கால் கையில் பிடிக்காம இந்த நெட்டை கூட லைட்டாக ஒட்டி வச்சுருங்க. ஏன்னா இது இன்னும் வரல, இனிமே தான் வரும். அதனால் நம்ம மேலே இருக்கும்போதெல்லாம் மட்டையை நல்லா ஸ்டெடியாக பிடிச்சிக்கோங்க. இந்த இந்த மாதிரி கருக்கெல்லாம் நல்லா ஒட்டா கிழிங்க, கையெடுத்துக்க. அதே மாதிரி இந்த ஓலையை தட்டி விட்டுருங்க. காது கண்ணு கண்ணுல குத்திருச்சுன்னா அதுவும் நமக்கு நல்லா ஒட்டை வெட்டி விட்டு சுற்றி இருக்கிற எல்லா மட்டையிலையும் அதே மாதிரி எல்லா கருக்கு ஓலைகளை எல்லாத்தையும் இடைஞ்செல்லாம் தட்டி விட்டுருங்க. இந்த அதே மாதிரி அடியில் இப்படி போன வருஷத்தில் இது சீவன மட்டை அது வளர்ந்ததுனால நம்ம சுற்றி இருக்கிற எல்லா ஓலையிலையும் முதல்ல கருக்கு கிழிச்சிக்கிடுவோம். அப்புறமா பாலையை தான் எடுக்கிறோம். ஆக்சுவலாக இந்த பனை ரொம்ப ஒடிமட்டை பனை. ஒடிமட்டை பனைன்னா மட்டை தாங்கிக்கிடாது, ஒரு ஆள் வெயிட்டே தாங்கிக்கிடாது. நாங்கள் ரெண்டு பேர் கிடந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் அது ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு கருக்கு இருக்கு ஓலைகளை எல்லாமே தட்டி எடுத்தாச்சு. இந்த அருக்கு பாலை நம்ம இந்த பாலையை தான் இப்போ வந்து எடுக்க போகிறோம். இது வந்துட்டு போன வருஷம் வர வேண்டிய பாலை, இந்த வருஷம் பாலம் இன்னும் வரல. இந்த அருக்கு பாருங்க, இந்த நெட்லாம் இன்னும் வந்தால் தான் பாலை. இந்த வருஷத்து பாலை இதுதான். இது வந்துட்டு போன வருஷம் வர வேண்டிய பாலை. இப்போ போன வருஷம் கொஞ்சம் மழை கம்மின்றதுனால இந்த வருஷம் கோடையில் பெஞ்ச மழைக்கு இந்த பாலை வந்திருக்குது. ஆனால் இந்த பாலை எடுக்கனாலும் பதினி போடும். நம்ம இந்த பாலை ரெண்டு நாளாக பதினி கடிப்பு வச்சு எடுக்கிறோம். முதல்ல இந்த நெட்டெல்லாம் சுற்றி அறுத்து எடுத்துக்கிடுறோம். அறுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டு க்ளீனாக வச்சுட்டு நம்ம கொண்டு வந்த கடிப்பு இருக்குது, கடிப்பு வச்சு இந்த பாலை எடுக்க போகிறோம்.
நல்லா சுத்தமாக எடுத்தாச்சு. இந்த இருக்குல்ல நம்ம கடிப்பு, இது இந்த கடிப்பு வச்சு தான் நம்ம பாலை எடுக்க போகிறோம். கரெக்டாக நம்ம ஒவ்வொரு குறும்பலுக்கு ஒவ்வொரு அமுக்கு. இந்த இருக்குல்ல இப்போ ஸ்டார்டிங்கில் இப்படி வச்ச முடிக்க ஒரு அமுக்கு லைட்டாக தான் அமுக்கணும். ரொம்ப அமுக்குனா பாலை உடஞ்சிரும். நம்ம இந்த மாதிரி நைஸாக ஒவ்வொரு குறும்பலுக்கும் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு அமுக்கு அமுக்கியே எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு த்ரீ டைம் இல்லாட்டா டூ டைம் போதும். அவ்வளோ மட்டும் பண்ணுங்கள். நல்லா பதினி எப்படியும் கண்டிப்பாக போட்டுரும். நல்லா பார்த்துக்கோங்க, தெளிவாக பாருங்கள். அவ்வளோதான். இது ஒரு இது ஒரு வரி. இது ரெண்டாவது அதே மாதிரி சேமாக அதே மாதிரி ஒவ்வொரு குறும்பலுக்கு சும்மா அது மேலே எடுக்கனாலும் பிரச்சனை இல்லை. எடுக்கப்பட்ட இடத்துல எடுக்கப்பட்டாலும் நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு அமுக்கு அமைக்கிருங்க. அப்புறம் தான் நம்ம லைட் லைட்டாக அமுக்கு, ரொம்ப அமுக்குனா பாலை உடஞ்சே போகும். அதே மாதிரி இது ரெண்டு ரெண்டு வரி பிடிச்சிட்டோம். நான் எப்பயுமே மூணு வரி பிடிப்பேன். ஒவ்வொருத்தவங்க ரெண்டு வரி தான் பிடிப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வரி தான் பிடிப்பாங்க. அது ஒவ்வொருத்தவங்க கடிப்பு வச்சு என் நம்ம கடிப்புக்கு மூணு வரி குறைஞ்சது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி த்ரீ டைம் பண்ணுங்கள். த்ரீ டைமுக்கு மேலே எந்த கடிப்பு வச்சும் பிடிக்காதீங்க. த்ரீ டைமுக்கு மேலே போணுச்சுன்னா பாலை மேக்ஸிமம் எடுக்க தாங்காது. நான் வந்துட்டு பாலை அதிகபட்சமாகவும் எடுக்க அமுக்கவும் இல்லை, எதுவுமே பண்ணல. அதனால மூணு வரி பிடிச்சேன். பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இன்றைக்கி முதல் நாள் இடுக்கு முடிஞ்சிச்சு. நம்ம செகண்ட் நாள் இடுக்கு இடுக்கிட்டு இளம்பாலை ஆக்கிட்டு அப்புறம் நம்ம ஒரு நாள் சீவி போட்டுட்டு அப்புறம் ஒரு நாள் களையம் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பதினி வரும். கிட்டத்தட்ட ஒரு பனை இடுக்கி களையம் கட்டி அஞ்சு எட்டு நாள் ஆகும் பதினி எடுக்கிறதுக்கு குறைஞ்சது. நம்ம வாங்க பார்ப்போம். நம்ம இந்த பனையை இப்போ இடுக்கியாச்சு. நம்ம கீழே இறங்க போகிறோம். நம்ம முதல்ல கட்டின கிட்டியெல்லாம் ஃபஸ்ட்டு அபக்கணும். நம்ம இந்த இறங்கி வந்துடுறோம். கிட்டியில் போய் நின்றாச்சு. இப்போ கீழே வந்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ஓலை, இந்த ஓலைலாம் நமக்கு தேவையில்லாத ஓலை, அதனால இந்த ஓலையை நம்ம அறுத்து போட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி அறுத்து போட்டோம்னா ஏற இறங்கும் போது இடம் இல்லாமல் இருக்கும். அதனால இன்னொரு ஓலை அந்த மாதிரி தள்ளி விடலாம். இதாக இருக்கு பாருங்க, இந்த பக்கமாக இருக்கிற இந்த ஓலையை தள்ளி விடலாம். இந்த மாதிரி சில்லோட்டெல்லாம் பிச்சிருங்க. ஆனால் இது வர மாட்டேங்குது. இந்த நைஸாக இருங்க. இதுக்கு மேலே அறுத்துட்டுனா நம்ம மிதிக்கிற ஓலையில் மிதிய அறுபட்டுட்டுனா அந்த ஓலையும் இதாகி போயிடும். அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும். பழைய காரத்தெல்லாம் இப்படி தட்டி விட்ருங்க. இதெல்லாம் நம்பி இது மேலே என்றைக்கும் மிதித்து ஏறிடாதீங்க, அது வலிக்கி விட்டுரும். அதனால நம்ம இப்போயே தட்டி விட்டுறது நல்லது. ஒரு பக்கம் பத்தலை அறுத்து விட்டாச்சு, அந்த பக்கம் போய் லைட்டாக மாறி போய் அறுத்துக்கிடுவோம்.
ம் இப்போதைக்கு நம்ம இப்படி நிற்கும் போது இந்த புடியெல்லாம் நம்ம ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிடணும். லைட்டாக மிஸ் ஆனாலுமே அது நமக்கு சேஃப்டி கிடையாது. அதனால் எப்பயுமே கேர்ஃபுல்லாக வேலை பாருங்கள், இது பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு இப்போ எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. இந்த பனையை நம்ம கீழே போகிறோம், கட்டின கிட்டியும் அவுக்க போகிறோம். தம்பி மேலே ஏறி வரும்போது நம்ம காலில் போட்டு ஏறுற தள்ளார கீழே போட்டாப்புல. மாப்பிள்ள அந்த தள்ளார தூக்கி போடுங்க. ஸோ இனிமே இறங்கிடலாம், அது நமக்கு கொஞ்சம் ரிஸ்க் தான். இருந்தாலும் கீழே நம்ம பசங்க இருக்கிறதுனால அவ்வளோதான் மாப்பிள்ள. உள்ள அமைப்பு மாப்பிள்ள நம்ம கைக்கு வந்துருச்சு. ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம காலில் போட்டு இருந்தாலும் நம்ம ஸ்ட்ராங்காக நின்று கிட்டி கிட்டியெல்லாம் அவுக்கிறதுக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும். கால் ரெண்டும் சேமாக இருக்குமா, பிடிமானம் நல்லா இருக்கும். நம்ம இறங்கிட்டு நம்ம கிட்டியை அவுத்துறணும். ஏன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த பணம் அவுக்க போகும்போது அறுக்க போகும்போது தேவைப்படும்.